ரம்ஜான் ஊரில் கொண்டாடினதுனால இங்கே யாருக்குமே சாப்பாடு வைக்கலையா, அதனால் சாப்பாடு இன்றைக்கி செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு நம்ம ஏரியாவில் இருக்க பசங்களை தான் கூப்பிட்டுருந்தேன். நம்ம பசங்க எப்படின்னா நம்மக்கிட்ட ரொம்பவே ஜாலியாக உரிமையாக தான் பழகுவாங்க. அக்கா நீங்கள் எப்போ ஊருக்கு வரீங்க, எப்போ ரம்ஜான் ட்ரீட் கொடுக்க போகிறீங்கன்னு தான் கேட்டிருந்தாங்க. அதனால் பசங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி நேற்று நான் சாப்பாடு செஞ்சுருந்தேன். காலையில் பதினோரு மணிக்கு வீட்டுக்கு வந்திருந்தாங்களா, ஆளுக்கு ஒரு வேலையாக பார்த்து கொடுத்துருந்தாங்க. நான் செய்கிற சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அவங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். முதல்ல சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலாலாம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா பிரியாணி தாளிக்க ஆரம்பிச்சாச்சு. பிரியாணி தாளிக்கும் போது அண்டா பெருசாக இருக்கிறனால எனக்கு எட்டவே இல்லைங்க. நான் வேற குட்டியாக இருக்கேனா, அதனால் ஒரு ஸ்டூல் போட்டு தான் நான் கிண்டி விட்டுருந்தேன். இங்கே பாருங்கள், எக்கி எக்கி தான் சாப்பாடு செஞ்சுருந்தேன். பசங்க அப்பப்போ வந்து கிண்டி கொடுத்துருந்தாங்க. பிரியாணி உண்மையிலே நேற்று வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தது. ஃபஸ்ட்டு ரெண்டு பேட்ச் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா பொரிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் சரியான பசி, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு வெளியில் கொடுக்கறதுக்காகவும் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா அக்கம் பக்கத்தில் கொடுக்குறவங்களுக்காகவும் தெரிஞ்சவங்களுக்கும் கொஞ்சம் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எல்லா வேலையும் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் சாப்பிட உட்காந்துருந்தேன். அவ்வளோதாங்க. நாளைக்கு வேற ஒரு விலாகில் பார்க்கலாம்.